ஏய், அட்டன் டேத்துல ஒரு புல்லு சாப்பிட்ருக்கோண்டா. புல்லு ஆனால் வீடு எங்கே இருக்குன்னு தான் தெரில. யாராச்சும் வீட்டில் கொண்டு போய் விடுங்கப்பா. வாங்கம்மா. வீட்டுக்காரர் என்னம்மா பண்ணுறாரு?
விளக்கமாறு பண்ணுறாரு.
பின்னட்டும் பின்னட்டும். என்ன இன்னைக்கு போதை புடனி வரி ஏறுது. இப்படியே வெளியில் போய் அசிங்கப்படுறதுக்கு கண்ணசரம் அப்படியே பாய விரிச்சு படுத்துட்டோம்னா காலையில் போய் ஜோலியாக பார்த்துக்கலாம். அம்மே, என்ன இந்த லெஃப்ட் கால சைடு வாங்குது? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் மதிக்கிறீங்கம்மா. அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டேய் அண்ணா, அம்மா விளக்கமாறு எடுத்துட்டு வராங்களா?
இர்றா, நானே அதை தான் பார்த்துட்டு இருக்கேன்.
வந்தா டக்குன்னு சொல்கிறா, டஸ்க்குன்னு ஓடிடலாம் உள்ள.
சர்ரா சர்ரா, பார்த்துட்டு தானே இருக்கேன். வந்தால் சொல்கிறேன்டா. என்ன பின்னாடி இருந்து சத்தம் கேட்குது? டேய் அம்மா பின்னாடி வராங்கடா.
ஐயோ
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஐயோ, என் சைஸுக்கு பையன் எடுத்துட்டு வர சொன்னா சுருக்கு பையன் மாரி பையன் எடுத்துட்டு வந்து உள்ள உக்காரு உள்ள உக்காருன்னு உயிரை வாங்குறானே. அம்மா பாத்துட்டு மூக்கு வலிக்குதுடி. சொன்னா கேளுடி, போய் வேற பையன் எடுத்துட்டு வா, இல்லைன்னா கூட நான் நடந்தாவது வரேன்.
வேற பையெல்லாம் இல்லைடா, இதுலேயே உக்காந்துட்டு வரலாம். வா உள்ளே உக்காரு. அப்படிதான் ரெண்டு காலையும் உள்ளே விடு. உக்காந்துட்டியா? ம் ம்
எங்க உட்காந்துட்டேன்? கால் மட்டும் தான் போகுது, பாடி போக முடியுது. சொன்னா கேளுடி. பாஸ் பரவாயில்லையே, எனக்கு மெழுகுவத்தி ஏத்தெல்லாம் பிறந்த நாள். யோ ஒரு நிமிஷம் இரு. இந்த மெழுகுவத்தியை நான் நேற்று சுடுகாட்டில் பார்த்தேனே. யோ காசை மிச்சம் பண்ணுறதுக்காக இப்படி சுடுகாட்டில் இருக்கிற மெழுகுவத்தியெல்லாம் தூக்கி அந்த பிறந்த நாள் கொண்டாடுறியே, நியாயமா இது?
டேய் கீழே இறங்குடா.
ஆஹா முடியாது முடியாது.
டேய் சொன்னா கேள்றா.
ஏ அதெல்லாம் கேட்க முடியாது, நான் மேலே ஏறிக்கிட்டே தான் இருப்பேன். அட்டிச்சுக்கோ.
டேய் சொன்னா கேள்றா.
கேட்க மாட்டேடி.
டேய் வேணாண்டா,
எனக்கு வேணுமே, ஆட்டிச்சுக்கோ.
டேய் அங்கேயே இருறா.
அதெல்லாம் முடியாது, ஆட்டிச்சுக்கோ. டேய் மாமா, வா ஆரம்பிப்போம்.
என்னடா
ம் ம் குடுறா.
என்னத்த கொடுக்க சொல்கிறான்? ஓ முத்தமா?
இடியப்பம் இடியப்பம்னு சவுண்டு மட்டும் வருது, ஆனா ஆளை மட்டும் கண்ணிலே பார்க்க முடியல. நானும் ஒரு வாரமா அந்த ஹோட்டல்ல நின்று பார்த்துக்கிட்டே இருக்கேன், சிக்க மாட்டானே. இன்னைக்கு எப்படியாவது நம்ம கண்ணில சிக்கட்டும், வாங்கி சாப்பிட்ருவோம் மாப்பிள. டேய் எதுக்குடா என்னை வீடியோ எடுக்கிற?
இல்லைண்ணே, எனக்கு வேலை வெட்டி இல்லை.
அதுக்கு
இப்போ இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
என்னடா சொல்ற?
இல்லைண்ணே, உங்களை மாரி ஆளுங்களை வீடியோ எடுத்து யூடியூப்பில் போட்டால் கொஞ்சம் காசு கிடைக்கும்.
உனக்கு காசு கிடைக்கும், எனக்கு என்ன கிடைக்கும்?
உங்களுக்கு வேணால் வர்க்கியும் ரொட்டியும் வாங்கி கொடுத்துட்றேனே.
அப்படின்னா ஓகே.
ஓனரம்மா அங்க பாருங்க, நீங்க இருக்கக்குள்ளே எப்படி அடிச்சுக்கிறானுன்னு. இதுல நீங்க இல்லாதப்ப என்னை ரெண்டு பேரும் சேர்ந்து ஊடு பூரா துரத்த ஆரம்பிச்சிடறானுவ. என்னால முடியல. இவங்க ரெண்டு பேரும் நமக்கு வேணாம் ஓனரம்மா. தக்காளி சோறு போடணும் ஆண்டவரே, தக்காளி சோறு ரொம்ப பிடிக்கும் ஆண்டவரே. நான் மட்டும் தான் சாப்பிடணும் ஆண்டவரே, வேற யாருக்கும் தர மாட்டேன் ஆண்டவரே. தக்காளி விலை மட்டும் ஏறவே கூடாது ஆண்டவரே. 3 வேளையும் தக்காளி சோறு சாப்பிடணும் ஆண்டவரே. வேலை வெட்டிக்கு போகும்போது நல்லா மூக்க மட்டும் தின்னுட்டு தூங்கணும் ஆண்டவரே.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
ஏன் அங்கே இல்லையா? என்ன ஓம்பாட்டுக்கு வந்து டப்பா டப்பா தண்ணி பிடிச்சிட்டு போற? காசும் கொடுக்க மாட்டேன், ஒண்ணும் கொடுக்க மாட்டேன். என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் என்ன சத்தமா வச்சு நடத்திட்டு இருக்கேன்?
அண்ணே நாளைக்கு கொடுத்துறேனே.
அதெல்லாம் முடியாது, காசு கொடுத்தாதான் தண்ணி, இல்லைன்னா ஓடிடு அப்படியே. என்ன கிடக்குது ரோட்ல? ஐயா என்ன இப்படி வைக்குது? ஆஹா, இன்னாரும் பல்லு தெரிச்சிருக்கும்டா. ஆஹா, என்ன ஏதோ லெட்டர் மாரி இருக்குது. யார் அனுப்பிச்சிருப்பா? என் பொண்டாட்டி என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு வேற போயிருக்கா. ஒருவேளை அவ தான் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பி விட்டாளா? போய்க்கிறா.
எங்கடா தப்பிச்சு போலான்னு பார்க்குற? இறங்கடா இறங்கடா.
மூஞ்சி ஆலயம் போறோம். வாயில சொன்னா இறங்க மாட்டான், கடிக்கிறான்டா கோபாதி பையன். அடுத்த ஃபண்ணை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்க வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்த அடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடிடும். மறந்தாம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அத்தி கடங்கார பையன் நம்மளை மட்டும் பார்த்தா கொத்துக்கறி போட்டு விட்ருவான். எப்படியாவது சாக்குக்குள்ளே பூந்து சாக்கு மாதிரியே உக்காந்துட வேண்டியதான். ஐயோ, ஒரு 50 ரூபா கடனை வாங்கி எதுக்குள்ளெல்லாம் போற வேண்டியது இருக்கு. அப்படியே உக்காந்து மினிக்கே நவந்து நவந்து கிளம்பிட வேண்டியதான். ஐயோ போச்சுடா.
என்னடா பார்க்குற? அப்படியே அடிச்சேன்னா?
ஏக்கா சும்மா இருக்கா?
அதெல்லாம் முடியாது, மறுபடியும் அடிப்பேன்.
ஐயா சொன்னா கேட்க மாட்டியா? அங்க வாயேன், பக்கத்துல வா. என்ன அடிக்கிற? அடிச்சா வலிக்கிற மாதிரி அடிக்கணும், என்ன மாதிரி. செல்லக்குட்டி செல்லக்குட்டி, இந்த சாப்பிடு.
ஏது மாமா சாப்பா?
ஓனர் பையன் பத்திரமா பரணியில வச்சிருந்தான், நான் பல்ல படமா தூக்கிட்டு வந்துட்டேன். எப்படி?
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
ஹாய் செல்லக்குட்டி, I love you. வாச அங்க பாரியா என்ன அழகா இருக்கா.
டேய் யாரா நீ? மேடம் ஒரு பொறுக்கி பையன் என்னை பார்த்து லவ் you சொல்கிறான் மேடம். டேய் நானும் I love யூடா. வரியா நீ? நானும் கண்ணால கண்டிக்கலாம்.
அப்படியா? ரொம்ப வசதியா போச்சு. அந்த தெருமுனையில் தான் ஒரு கோயில் இருக்குது, வா கண்ணால அடிக்கலாம். யோ பாசா, வண்டி கிளப்பு, வண்டி கிளப்பு சீக்கிரம். ஆ கிச்சுக்கா.
அடச்சே, எஸ் ஆயிட்டானே. அடுத்த வாட்டி மாட்டாமலா போயிடுவான். மாட்டினா உள்ளே வச்சு பார்சல் பண்ணிட வேண்டியதான்.
என்னையா பார்சல் போட பாக்குற? இன்னைக்கு ஒன்னே நான் நாடு கடத்துறேன்டா, போட முடியல.
ஐயோ போச்சுடா. ஏங்க உங்களுக்காக பெசலாக செஞ்சு எடுத்து வந்திருக்கேன், இந்தாங்க.
என்ன பெசலன்னு சொல்லிட்டு சோத்துல குழந்தைய வரைஞ்சி வச்சிருக்கான். அடுத்து என்ன பண்ண போறா? என்ன மஞ்சள் கலர்ல கொண்டாந்து எதையா ஊத்துறா? ஏய் அங்கே ஊத்துற, ஊத்தாத.
இப்போ சாப்பிடுங்க.
எதா?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டயானா ரெண்டு குட்டி போட்டிருக்கு. அதில் இந்த வெள்ளையா இருக்கானே இவன் ஒருத்தன், இந்த கருப்பா இருக்கான் பாரு இவன் ஒருத்தன், என்ன மூணாவதான் ஒருத்தன் இருக்கான், அதுவும் வித்தியாசமா இருக்கான். டேய் யாரா நீ?
யோ, நான் யாரா இருந்தா உனக்கு இல்லையா? அக்காவே அமைதியா இருக்காங்க, வச்சுட்டு போயா. என்ன வண்டி ரொம்ப நேரமா ஒரே இடத்துல நிக்குது? ஓ, டிராஃபிக்கா? இந்த மெட்ராஸுக்கு வந்தாலே இதே தொல்லை தான். இங்க ஒருத்தனும் டிராஃபிக் ரூல்ஸை மதிக்க மாட்டாங்க. அங்க பாருங்க, ஒருத்தன் லெஃப்ட்ல கையை போட்டு ரைட்ல திரும்பிட்டு இருக்கிறான். விளங்கும்டா. செல்லக்குட்டி, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமே.
என்னடா? ம், சொல்லு சொல்லு.
அதுக்கு முன்னாடி இந்த கை சும்மா தானே வச்சிருக்க, எடுத்து எனக்கு கொஞ்சம் தடை விட.
சரி சரி, தடவி விட்றேன். என்ன விஷயம்?
விஷயமில்ல, விளக்கமும் இல்ல, தடை விடு.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
மாப்பிள, இவன் மேலே நாத்தம் தாங்கலை, தள்ளி விட்றா தண்ணிக்குள்ள.
அய்யோ, டேய் டேய் வேணாம்டா சொன்னாலுங்கடா. அம்மாடி.
மாப்பிள அப்படிதான் விடாத, காக்காணி செடி காக்காணி செடி.
ஏண்டா தள்ளி விட்டது இல்லாம காக்கா நிச்சயம் அடிக்க சொல்றேன். காக்கா நிச்சயம் வெளில வந்தா வெடுத்து.
என்ன மாப்பிள்ள, 10 வருஷம் கழிச்சு குளிக்க வந்துருக்கேட்டிருக்கு, நான் வேணா முதுகு தேய்ச்சி விடவா?
அய்யோ, எவனா நீ ஒன்றும் கைட்ட வேணாம், வந்துட்டான் மூக்க நீட்டிக்கிட்டு. இந்த சப்ளையர் எல்லா டேபிளுக்கும் போறான், நம்ம டேபிளுக்கு மட்டும் வர மாட்டான். வச்சு ஹலோ ஹலோ சப்ளையர் சப்ளையர், ரெண்டு பிரியாணி ஆர்டர் பண்ணியிருந்தமே, இன்னும் வரல. டேய் விஜய், இவன் கண்டுக்க மாட்டான்டா. ஐயோ, பசி வேற வயித்தே கிள்ளது. இந்த சப்ளையர் வர மறுபடியும் போயிட்டான் மச்சி. வரட்டும் வரட்டும், மறுபடியும் வர வரலாம், அப்போ பிடிக்கிறேன் பாரு. அந்த வரான். ஹலோ சப், என்னடா ஆளை காணோம்? என்னால் இதுக்கு மேலே முடியாதுடா ஐயப்பா. நானும் காலையிலேருந்து திருடக்கூடாது, நேர்மையாக சாப்பிடணும்னு உக்காந்துருந்தா ஒரு ரூபாயை ஒரு பொருளை திங்கிறதுக்கு கொடுக்க மாட்டேறீங்க. ம், இது வேலைக்கு ஆகாது. திருடினாதான் வயிற்றுறப்ப முடியும் போட்டிருக்கு. தூக்குடா சரத்தை. வரான் குறுக்கு வரான். டேய் நவர்றா ஐயா நவர். அடே மேலே வந்து ஏற. டேய் சும்மா இருக்க மாட்டேன்.
இப்போ என்ன தலை?
என்ன நொன்னா தலை, ஒழுங்கா ஓடிடு, அடிச்சு சாவடிச்சிடும் பார்த்துக்க. அண்ணே அண்ணே ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் வண்டி நிப்பாட்டுங்களா. எனக்கு நடந்து நடந்து காலில் ஒரே வலியா இருக்கு. என்னை சத்தம் அந்த பானுப்பிரியா பால் பண்ண வரையும் கொண்டு போய் விட்றீங்களா ப்ளீஸ்? நான் பின்னாடி குந்திக்கிறேன்.
சரி சரி, சீக்கிரம் ஏறு.
தேங்க்யூண்ணே. ஐயா, இன்னைக்கு நம்ம கார்ல போறோம். ஐயோ அண்ணே அண்ணே வண்டியில என்ன ஏற? அண்ணே அண்ணே நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க அண்ணே.